உயிரே உறவே தமிழே வணக்கம் எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான் ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிகப் பொருத்தமானது கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைக்குவதில்லை அம்மாட்ட கிடைக்கும் அகரத்தில் கிடைக்கும் அது எவ்வளவு பெரிய விஷயம் அதாவது சினிமா வானில் நட்சத்திரமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் கிரீடம் அதெல்லாம் வேற ஆனா இந்த சமூக வானில் இந்த மாதிரி நற்பணிகள் செய்பவர்களுக்கு முட்கிரீடம் தான் கிடைக்கும் பரவாயில்ல அந்த கிரீடம் போதும் எனக்கு என்று சொல்வதற்கு மனம் இல்ல மனோபலம் வேணும் அந்த தைரியம் வேணும் என கூட யாரும் நிக்க மாட்டாங்க நீங்க ஒரு தண்டி அண்ணா அவர்கள் யாத்திரை கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அப்புறம் கூட்டம் கூடிக்கிட்டே வரும் இப்ப இவர் சொல்லி இருக்கிற இந்த விஷயம் எங்க சினிமாலாம் கண்டிப்பா மறந்து போயிடும் சரித்திர ஆசிரியர்களுக்கு சினிமாக்காரர்கள் என்ற ஒரு வரியில் அதுவும் போடுவாங்க இவர்கள் எல்லாம் சினிமாக்காரர்கள் அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பெரியவர்கள் பட்டியலில் சேருவதற்காகத்தான் நானும் இருபத்தோரு வயசில் ஆசைப்பட்டேன் இவரும் இளமையிலேயே ஆசைப்பட்டு விட்டார் இவர் ஆச்சரியப்பட்டு இருந்தார் இருபது வயசுலயே இவங்களுக்கு எல்லாம் தான் வரும் இல்லைன்னா வராது அந்த தைரியமும் துணிச்சலும் கல்வியை நான் கற்றே தீர்வேன் கற்றதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவண செய்வேன் என்பதை எல்லாம் சொல்வதற்கு ஒரு நீட்சி அது ஒரு நதி இந்த மேடையில் பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக ஆனா இன்னொரு காரணம் இருக்கு இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷம் விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிற பதினேழுல இருந்து இந்த வாய்ப்பை தான் மொத்தம் இருபது தான் வச்சுப்போம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம் அகரம் நினைச்சா ஒன்னும் விட முடியாது அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான் அந்த கல்வி இந்த போரில் ஆயுதம் நாட்டையே செதுக்க வல்லது இது வந்து சர்வாதிகார சங்கலிகளை சனாதன சங்கலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான் இதை தவிர வேற எதையும் கையில் எடுக்காது அதுல வெல்ல முடியாது பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்க பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க அறிவு தோத்து போயிடும் தாங்கி பிடிக்கணும் அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா இவர் பெயரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க அடுத்து அடுத்த இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா எப்பவாவது அவங்க நினைவுப்படுத்தும் போதுதான் இவர் பெயர் ஞாபகம் வரும் அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல எனக்கு அது புரிய எழுபது வயாச்சு இப்ப நான் சொல்றேன் தம்பி இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிட்டு இருந்தேன் அப்ப நான் சொன்னேன் இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணும்னு அவங்க வேற எதுவும் கேட்கல பண உதவி கேட்க கேட்கல அனுமதி கேட்கறாங்க அது அதுல நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா கொடுத்துருக்கையா இல்ல இல்ல பண்ணிட்டு இருக்கோம் அது அந்த பெருமையோட இங்கே வருகிறேன் நாங்க பண்ணத்தான் போறோம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாரு அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன் ஏனென்றா இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்ல அரசுக்கு ஒண்ணும் அவமானம் கிடையாது ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம் இது நம்ம பிள்ளை இங்க இருந்து எடுக்காம வேற எங்க இருந்து எடுப்பாங்க ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு உங்களுக்கும் பங்கு உண்டு எல்லாருக்கும் பங்கு உண்டு இதுதான் சொன்ன இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும் இங்க நான் பேசின நீட்டு கூட அரசியல் அல்ல கல்வி சம்பந்தப்பட்டதுதான் இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது இங்க ரொம்ப நேரம் இருக்க முடியலையே சார் பேசிட்டு சொன்னாரு நான் இருக்கமாக விழாக்கள் எல்லாரும் இதுல யார தனியா பிரிக்கிறது அகரம் எல்லாருமே நான் உள்பட இத சொல்லிட்டேன் இல்லையா இனி இந்த கமலஹாசன் நற்பணிமா இயக்கம் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அது நாங்க நான் ஒரு கவிதை எழுதின அவர் ஒரு கவிதை எழுதினார் ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது அதை தான் நாங்கள் காப்பி அடிச்சோம் அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும் ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம் சிவகுமார இந்த இந்த குற்றத்தை செய்தவர் அவர்தான் எதிர்தான் இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான் நடிகனா வளர்ந்து நகர்ந்து இடம் கொடுத்தவர் அப்படின்னு நிஜமா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும் இது ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் நீங்க ஒட்டு கேக்குறீங்க அப்படியே வச்சு மைக்கிட்டு இருக்கு நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியா தான் ஆச்சு அண்ணன் கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன் சாப்பிட்டு இருக்கிற எங்கிட்ட இருக்கு அவர் தான் சொன்னாரு இந்த ரசிகர் பண்டெல்லாம் வேணாம் பெரியவங்க எல்லாம் அரசியல் போறதுக்காக ஆரம்பிச்சாங்க நீ ஏன் அதெல்லாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம் நான் இருக்கேன் பாரு நானும் சரின்ட்டேன் ஆனா பாலச்சந்தர் சார் பண்ண தப்பு எனக்கு கொஞ்சம் நட்சத்திரம் வந்துருச்சு நிறைய பேர் வந்துட்டாங்க அவங்கள வேண்டாம் நிறுத்த மாட்டேங்கிறாங்க அப்புறம் அண்ணன் சாரி சொல்லிட்டு நற்பணி இயக்கமா மாத்த போறேன் ரசிகர் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது அது அதுக்கு என்ன பாராட்டி இருக்காரு அவரு ஆக எந்த கவிதையுமே அதற்கு முன்னோடி ஒண்ணு இருக்கும் இது அற்புதமான கவிதை விதை அந்த அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் பல பேர் சொல்லுவார் குடும்பம் கனெக்ட் ஆயிடும் எப்படி இருந்தாலும் உலகத்துல எங்க இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு நான் ஃப்ளைட்டுக்கு போனோம் டெல்லிக்கு அதனாலதான் இங்கே இல்லைன்னா பேசிருப்பேன் நிறைய இங்க காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி பட் வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர் ட்ரெய்லர் சினிமா நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்றோம் அதெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது அது நாங்க பண்றது பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட லாபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் அதுல வந்து எனக்கு அதுதான் சோர் போடுது எனக்கு அது வேற விஷயம் அதுதான் நற்பணி இயக்கத்தையும் நடத்துகிறது அதற்கு அதுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதோட இருக்கலாமே தவிர அவங்க கேட்கற கேள்விக்கு எல்லாம் எனக்கு பதில் இல்ல பாட்டு எத்தனை பாட்டு ஸ்டண்ட் இருக்குமா இருக்கு அப்புறம் வெளிநாட்டுல பாட்டு எல்லாம் எடுப்பாங்க வெளிநாட்டு காட்சி அதுதான் தட் இஸ் ஸ்டோரி காதல் பாட்டு நீங்க எல்லாம் பாரிஸ்ல ஈஃபில் டவருக்கு அடியில் நின்று பாடுறீங்களே அது இல்ல ஆஸ்பத்திரியில பேசிட்டு எனக்கு பாட்டா கேக்குது அன்பு கல்வி போதுமானது இந்த ஆயுதத்தை வைத்து உலகத்தை வெல்லலாம் அதற்கான படை இது எங்க நிக்க சொன்னாலும் இந்த கூட்டத்தில் நான் நிற்பேன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பேன் எனக்கு பிடிக்கும் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்புல சண்டை பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும் போதுங்க அவர் வீட்டுக்கு போனோம் நீங்களும் வீட்டுக்கு போன அப்படியா சரி வண்டியில ஏறு நான் உனக்கு மிளகா விதி வாங்கி தரேன் உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன் அப்பேச்சு தொடரும் அப்படி பேசி வளர்ந்தவர்கள் பேசி வளர்த்தவர் அந்த பேச்சு இங்கேயும் கேட்டிருக்கோம் இவர் காதலையும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள் அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள் இதை தவிர வேற எந்த தூதியும் தான்